அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகாலய அமாவாசையுடைய அவசரமான ஒரு பதிவுங்க. இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே உங்கள் வீட்டில் இந்த மூணு இடத்துல நம்ம உப்பை வைக்கிறப்ப குடும்பத்தில் அதீத ஒரு பணவரவு வரும், நல்ல கடன்கள் எல்லாம் தீரும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத இந்த கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ்ஸ் அப்படி எது இருந்தாலும் வீட்டில் இருக்க எல்லாமே நமக்கு நல்ல சுபிக்ஷமாக்கி தரக்கூடியது தான் இந்த கல்லுப்பு. அப்படி வீட்டில் எந்த இடத்துல இப்படி இந்த கல்லுப்பை வைக்கணுங்கிற அற்புதமான ஒரு விளக்கத்தை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்சத்துடைய சக்திகளானது ரொம்ப அதிகமாக இருக்கும். வருடம் முழுக்க நம்ம அமாவாசைக்கு நம்ம வந்து எந்த முன்னோர்களுடைய வழிபாடுகள் பண்ணலை, எந்த காரியங்களும் பண்ணலை, தர்ப்பணங்கள் பண்ணலை அப்படிங்கிறவங்க கூட இந்த மகாலய அமாவாசையில் முன்னோர்களை வேண்டி கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு வழிபாடுகள் செஞ்சால் கூட போதுங்க, முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சு நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கொடுப்பாங்கங்கிற ஐதீகம் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய நாளில் உங்களால் முடிந்த தான தர்மங்கள், தீப வழிபாடுகள் இது எல்லாமே செய்யுங்க. நம்முடைய சேனலே இந்த மகாலய அமாவாசைக்காக நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த பதிவை போய் பார்த்து நிச்சயமாக பலன் அடையணும்னு கேட்டுக்கிறோம். இன்றைக்கி இந்த கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம். எப்பயுமே இந்த அமாவாசை நாட்களில் இப்படி கல்லுப்பு வச்சு பண்ணுறப்ப நமக்கு பயங்கரமான ஒரு இம்மீடியட்டான ரிசல்ட் கொடுக்கும். எப்படி கல்லுப்பானது இப்படி கரைஞ்சி டக்குன்னு தண்ணியில் போட்டால் கரையுதோ அதே மாதிரி நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் கரையும், நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் விலகும் அப்படின்னு ஐதீகங்கள் இருக்குது. அதோடு கூட இது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். அதனால தான் இதில் வச்சு பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணுறப்ப இம்மீடியட்டான நமக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ரிசல்ட் வந்து கிடைக்கும். முதலாவதாக இந்த கல்லுப்பு நம்ம வைக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய நிலைவாசல் தாங்க. நிலைவாசல் வைக்கக்கூடிய இந்த உப்பு முடிச்சு பரிகாரம் தான். எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய தொழில்கள் எல்லாருக்குமே பார்க்குறவங்களுக்கு. சின்னதான உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மஞ்சள் கலரில் ஒரு துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி, சில்க் காட்டன், இல்லாட்டி வேறு சில்க்கு துணியே இருந்தால் கூட நீங்கள் பூஜைக்கான துணி இல்லை இப்போ தான் பார்க்குறோம் அப்படிங்கிறவங்க நம்ம நிறைய பேர் ப்ளவுஸ்லாம் வச்சு கொடுத்துருப்பாங்க இந்த பூஜைக்கு. அதில் ஒரு மஞ்சள் கலரில் ஏதாவது உங்கள்கிட்ட ஒரு ப்ளவுஸ் த துணி இருந்ததுன்னா அதை கூட நம்ம அவசரத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி வெள்ளை கலரில் கிளாத் இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் கலந்த தண்ணீரால் நம்ம முக்கி காய வச்சுட்டாலே போதும். இப்படி எளிமையான முறையில் அந்த ஒரே ஒரு மஞ்சள் துணி, அதில் ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு ரூபாய் நாணயம் மட்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது பழைய மூக்குத்தி, தங்கம், கோல்டு ஏதாவது இருந்தால் வைக்கலாம், இல்லாட்டி கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி வெள்ளி பொருட்கள் இருந்தால் வைக்கலாம், இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதோடு கூட மூணே மூணு மிளகு மட்டும் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இருக்குதுன்னா வைங்க, அப்படி இல்லாத பட்சத்தில் வேண்டாம். இவ்வளோதாங்க நமக்கு தேவை. ஒரு ரூபாய் நாணயமும் ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு மட்டும் இருந்தால் கூட போதும். இப்படி இதை சின்னதான ஒரு முடிச்சு மாதிரி கட்டி நம்முடைய நிலைவாசல் கரெக்டாக உங்கள் வீடோ வீட்டோட நிலவாசலுக்கு இப்படி மேலே வந்து நிறைய இடத்துல அந்த நிலவாசல ஆணி அடிக்கக்கூடாது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய செவுரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இப்போலாம் நமக்கு ஆணி கூட அடிக்க தேவையில்லை. நிறைய இடத்துல இந்த ரெடிமேடு இந்த ஹூக்ஸ் மாதிரி கிடைக்கிது, அது கூட நீங்கள் வாங்கி கூட இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்படிலாம் ஆணியெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க அந்த ஹூக்ஸ் கூட ப மாட்டி இது பண்ணிக்கலாம். இப்போ பதிவு பார்க்குறோம், எங்கள் வீட்டில் அது மாதிரி எந்த வசதியுமே இல்லை அப்படிங்கிறவங்க நிலவாசல் பக்கத்தில் ஜன்னல் ஏதாச்சும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட இந்த ஒரு முடிச்சு பரிகாரத்தை பண்ணலாம். இந்த இந்த எல்லா பொருட்களும், அதாவது கல்லுப்பு, ஒரே ஒரு ரூபாய் நாணயம், மூணே மூணு மிளகு மட்டும் சேர்த்து இது எல்லாமே உங்கள் வீட்டு அடுப்படியில் இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் தான். புதுசாக வாங்கணுங்கிற கட்டாயம் கூட கிடையாது. இதை மூணையுமே சேர்த்து நல்ல ஒரு முடிச்சு மாதிரி கட்டிட்டு இன்றைக்கி மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு விளக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அப்போ சுவாமியோட பாதத்தில் வச்சுட்டு அந்த முடிச்சுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை எடுத்து அப்படியே நிலவாசலாக கட்டிடுங்க. ஏற்கனவே பழசு இருக்குங்கிறவங்க பழசை அப்படியே எடுத்து நல்லா அந்த உப்பை கையால் கரைச்சிட்டு தண்ணியை வந்து கால்படாத இடத்துல செடியில் விட்டுடலாம். இப்போ அதில் ஏற்கனவே தங்கம் போட்டிருக்கீங்க, வச்சுருக்கீங்க, காயின் வச்சுருக்கீங்கன்னா அதே பழைய தங்கத்தையும் காயினையும் நம்ம கழுகி கூட வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு தங்கம் இப்படி உள்ள உப்புல வைக்கிறனால கொஞ்சம் அரிச்சு போயிருமோன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருக்கும். அப்படி இருக்கும் குட்டி ஜிப்லாக் கவரில் கூட கிடைக்க இருக்குதுன்னா அப்படி கூட வச்சுக்கலாம். இப்படி எளிமையான முறையில் இப்படி நம்ம நிலவாசல இந்த உப்பு முடிச்சு பரிகாரத்தை நம்ம வைக்கிறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் தீரும். குறிப்பாக நமக்கு வந்து கடன் பிரச்சனையானது தீரும். அந்த கடன் வந்து நமக்கு ஒரு விஷயம் தீரணும்னா அதற்கான வருமானங்கள் வரணும் பார்த்தீங்களா, அந்த பணவரவுக்கான வருமானங்கள், வாய்ப்புகள், எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறது, இல்லை எக்ஸ்ட்ரா வருமானங்கள் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு குடும்பத்தில் பணவரவானது நிச்சயமாக வருங்க. அதே மாதிரி இப்போ நகை கூட அடகு வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட ஆத்மார்த்தமாக வேண்டி இப்படி கட்டுறப்ப அடகு வைத்த நகைகளை கூட மீட்டெடுக்கக்கூடிய சக்தி இந்த எளிமையான உப்பு பரிகாரத்துக்கு இருக்குது. அதே மாதிரி அந்த நிலவாசலில் நம்ம தான் வழியாக தான் நம்ம வீட்டு ஆளுங்கெல்லாம் வரவும் போகவும் வெளியாளுங்க வரத்துக்கு எல்லாருமே அது வழியாக தான் போயிட்டுருப்பாங்க. அப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லா தேவையில்லாத அந்த நெகட்டிவ்ஸு, கண் திருஷ்டி, பொறாமை, இது எல்லா விஷயங்களையுமே அந்த உப்பு மூட்டை பரிகாரமானது நமக்கு அப்படியே அதை அப்படி நிவர்த்தி ஆக்குங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அதனால் எளிமையான ஒரு விஷயம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீ ஒவ்வொரு மாதமும் நீங்களே வாலண்டியராக நம்ம சொல்வதற்குள்ளே செய்ய ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இது நல்ல ஒரு பண ஃப்ளோ கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம். அடுத்ததாக எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு ஹாலில் சின்னதான ஒரு கண்ணாடி பவுல் இல்லாட்டி பீங்கான் பவுல். இப்போ ரெண்டுமே எங்கள் வீட்டில் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க தேர்ட் ஆப்ஷனாக உங்கள் வீட்டில் ஏதாவது அகல் விளக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சோண்டு கல்லுப்பு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சாய்ஸ் எப்பயுமே இந்த கண்ணாடி பவுல் தான். ஏன்னா நமக்கு அந்த ரெஃப்ளெக்ஷனுடைய அந்த பவர் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கண்ணாடி பவுல், பீங்கான் பவுல் நம்ம எடுக்கிறது. சின்னதாக குழந்தைங்களாம் காலெலாம் தட்டாத மாதிரி உடைக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. யார் கண்ணிலையும் படா, இப்போ யாராச்சும் கெஸ்ட்டு வருவாங்க, அது பார்ப்பாங்க, ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு கூட யோசிக்கலாம். யார் கண்ணிலும் படாத மாதிரி உங்கள் வீட்டு ஹால் வரவேற்பறை, எல்லாரும் உட்கார இடம், நம்ம வெளியாளுங்களாம் வந்து உட்கார இடம், அப்படி அந்த ஒரு இடத்துல ஒரு மறைவான இடமா பார்த்து இப்படி வச்சுருங்க. இல்லாட்டி ஒரு மூலையில் இப்படி வச்சுருங்க. இப்படி வைக்கிறதன் மூலமாக வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ், அந்த நெகட்டிவ் ஆரா, நம்ம வீட்டில் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்முடைய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே இந்த கண் திருஷ்டிகளை வேரோடு அழிக்கக்கூடியது தான் இது மாதிரியான கல்லுப்பு. இதில் நமக்கு வந்து இது மாதிரி நீங்கள் வைக்கலாம். இன்னொரு ஒரு மெத்தடு, நல்ல ஒரு பண வ வரவு வந்துக்கிட்டே இருக்கணும் குடும்பத்திலங்கிறப்ப இதே மாதிரி ஹாலில் அந்த கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே மொட்டு உடையாத ஒரு ஏழே ஏழு கிராம்புகள், இப்படி ஏழு கிராம்பும் இப்படி கல்லுப்பும் ரெண்டுமே சேர்ந்து நம்ம வைக்கிறப்ப நல்ல ஒரு மகாலட்சுமி யோகங்களும் சுபிக்ஷங்களும் வந்து பண வரவானது கண்டிப்பாக வருங்கிறது ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி பண்ணலாம். அதனால் இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு பணம்லாம் இருக்குமா, ரொம்ப திருஷ்டியாக இருக்குங்கிறவங்க வெறும் கல்லுப்பு வைங்க. இல்லாட்டி பணம் தேவைப்படுது குடும்பத்துக்கு அப்படிங்கிறவங்க இப்படி ஏழு மொட்டு உடையாத கிராம்புகளோடு சேர்த்து வீட்டில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது மாதத்துக்கு ஒரு முறை எடுத்து நம்ம கால்படாத இடத்துல உப்பை கரைச்சி விட்டு நீங்கள் வந்து அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். இவ்வளோதான். அடுத்தது மூன்றாவதாக ஒரு இடம், ராத்திரி இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால நைட்டு நீங்கள் எங்கே தூங்க போகிறீங்களோ, பெட்ரூமில் ஒரு ரூமாக இருக்கலாம், ரெண்டு ரூமாக இருக்கலாம், குழந்தைங்க ஒரு ரூமில், பெரியவங்க ஒரு ரூமில் அப்படி படுப்போம். அப்படி எந்த இடமா இருக்கட்டும், இல்லை எல்லா இல்லை எல்லாருமே ஒரே ரூமில் தான் படுப்போம் அப்படின்னாலும் பரவாயில்லங்க. அந்த ஒரு ரூமில் சின்னதான இதே மாதிரி கண்ணாடி பவுல் இல்லாட்டி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அகல் விளக்கில் அப்படி நம்ம கொஞ்சம் ஒரு பிடி கல்லுப்பை மட்டும் எடுத்து உங்கள் வீட்டோட அந்த பெட்ரூமோட ஒரு ஓரத்தில் அப்படி வச்சுருங்க. ஒன்று தலைக்கு மாட்டில் இல்லை தலைக்கு கீழே அந்த ரூமில் ஒரு ஓரமாக அப்படி வச்சுருங்க. அப்படி வைப்பதன் மூலமாக நம்ம குடும்பத்தில் அந்த படுத்திருக்கவங்க அந்த இடத்துல இருக்க ரூமில் வீட்டில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ்ஸு, திருஷ்டிகள், பொறாமைகள், இல்லை வேறு ஏதாவது ஒரு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான ஒரு முன்னேற்றத்துக்கு தடைகளாக இருக்குது, அப்படி எந்த பிளாக்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை வந்து உடைக்கிற சக்தி இந்த கல்லுப்பு பரிகாரத்தான் இருக்குங்க. அதனால தான் அந்த கல்லுப்பு வச்சு நிறைய பேர் திருஷ்டி சுற்றி போடுறது, இது மாதிரி எளிமையான விஷயங்களை எப்பயுமே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது இந்த அமாவாசை முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் நீங்கள் அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணியில் வச்சு கரைச்சி விட்டுடலாம். இது பெட்ரூமில் படுக்கிற அந்த இடத்துல மட்டும் உள்ள கல்லுப்பை மட்டும் கரைச்சிருங்க. மற்றதெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். இப்படி எளிமையான முறையில் இன்றைக்கி வீட்டோட மூணு இடத்துல இப்படி கல்லுப்பு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல நல்ல ஒரு மேஜிக், எதிர்பாராத திருப்பங்கள், ஒரு முன்னேற்றங்கள், ஒரு பணவரவு, இப்படி எல்லாமே குடும்பத்துக்கு எல்லாம் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாகவே உங்களுக்கு அமையும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு எப்பயுமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.